10 தாந்திரிக மர்மமான காரணங்கள் சபரிமலையில் பெண்களை அனுமதிக்காதற்கு. 1. நைஷ்டிக பிரம்மசாரியான பகவான் ஐயப்பனின் தாந்திரிக வடிவு. பகவான் ஐயப்பன் நைஷ்டிக பிரம்மசாரி, நித்திய சந்நியாசி என்று வணங்கப்படுகிறார். கோவிலின் ஆற்றல் தாந்திரிக மரபுகளால் பிரம்மசாரியின் தபசின் பிரதிபலனாக பராமரிக்கப்படுகிறது. மனப்பூர்வ வயதுடைய பெண்களின் இருப்பு இந்த ஆற்றல் வளையத்தை பாதிக்கக்கூடும் என்று நம்பப்படுகிறது. 2. தாந்திரிக ஆற்றல் சமநிலை. தாந்திரிக தத்துவங்கள் சிவ ஆற்றல், அதாவது ஆணின் நிலையான ஆற்றல், மற்றும் சக்தி ஆற்றல், அதாவது பெண்களின் இயக்கமான ஆற்றல் ஆகிய இரண்டின் சமநிலையை அடிப்படையாகக் கொண்டவை. சபரிமலை சரியான சிவ ஆற்றல் மையமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. சக்தியின் ஆற்றல், குறிப்பாக மாதவிடாய் காலத்தில், இந்த சமநிலையை குலைக்கக்கூடும். 3. ஆன்மீக ஆற்றலின் பாதுகாப்பு. தாந்திரிக மரபின்படி கோவில்கள் மிகுந்த ஆற்றல் மையங்களாக உள்ளன. சன்னிதானம் ஒரு ஆன்மீக சக்கரமாக செயல்படுகிறது. பெண்களின் மாதவிடாய் ஆற்றல் இந்த சக்கரத்தின் ஆற்றலுடன் பொருந்தாது என்று நம்பப்படுகிறது. 4. தாந்திரிக சுத்தத்தின் மர்மம். தாந்திரிக மரபுகளில் சுத்தம் என்பது உடல் சுத்தம் அல்ல, மாறாக ஆற்றல் அதிர்வுகளின் பராமரிப்பு ஆகும். மனப்பூர்வ வயதுடைய பெண்களின் இருப்பு இந்த ஆற்றல் அதிர்வுகளை குலைக்கக்கூடும் என்று தாந்திரிக சிந்தனை கூறுகிறது. 5. மாதவிடாய் காலத்தின் தாந்திரிக சக்தி. தாந்திரிகமாக மாதவிடாய் ஒரு தெய்வீகமான, ஆனால் புவியுடன் தொடர்புடைய செயலாக கருதப்படுகிறது. இது சிவ ஆற்றலுக்கு எதிரான சக்திகளை உருவாக்கும் என்று நம்பப்படுகிறது. 6. தாந்திரிக யந்திர வடிவமைப்பு. சபரிமலை தாந்திரிக புவியியல் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு யந்திரம் ஆகும். பெண்களின் ஆற்றல் இந்த யந்திரத்தின் சக்தி அளவை பாதிக்கக்கூடும் என்று நம்பப்படுகிறது. 7. தபசின் ஆன்மீக தியாகத்தின் மர்ம பாதுகாப்பு. பகவான் ஐயப்பனின் தபஸ் ஆன்மீக ஆற்றல் ஒரு வெல்ல முடியாத ஆற்றல் களம் உருவாக்குகிறது. பெண்களின் பிரபஞ்ச சக்தி இந்த தபசின் ஆற்றலை குறைக்கக்கூடும் என்று நம்பப்படுகிறது. 8. மாதவிடாய் ஆற்றலின் பூஜை முறைகளில் தாக்கம். மாதவிடாய் தாந்திரிக மரபில் பரிசுத்தமான செயலாக கருதப்படுகிறது. ஆனால் இது கோவிலின் பூஜை முறைகளை பாதிக்கக்கூடும் என்றும் ஆண் ஆற்றலின் சீர்மையை குலைக்கக்கூடும் என்றும் தாந்திரிக பாரம்பரியம் நம்புகிறது. 9. ஐயப்பனின் தெய்வீக வரத்தின் தாந்திரிக பாதுகாப்பு. தாந்திரிக வழிபாட்டு முறைகள் புராண பரம்பரையுடன் தொடர்புடையவாகவே அமைக்கப்பட்டுள்ளன. பகவான் ஐயப்பனின் பிரம்மசாரி விரதம் இந்த பாரம்பரிய வழிமுறைகளால் பாதுகாக்கப்படுகிறது. 10. சபரிமலையின் தாந்திரிக மர்மத்தின் பாதுகாப்பு.
சபரிமலை கோவில் மட்டும் அல்ல, அது தாந்திரிக ஆற்றல்களாலும் ஆன்மீக தத்துவங்களாலும் அமைக்கப்பட்ட ஒரு பரிசுத்தமான மையமாகும். பகவான் ஐயப்பனின் நைஷ்டிக பிரம்மசாரியின் தபஸ் மற்றும் கோவிலின் தாந்திரிக அமைப்பு பெண்களின் ஆற்றலுடனான சூட்சுமமான சமநிலையை தக்கவைக்க தேவையான சில பழமையான தாந்திரிக முறைகளை பின்பற்றுகிறது. இது தெய்வீக மரபுகளின் சிறப்பையும் ஆன்மீக பரிபூரணத்தையும் முன்னிறுத்துவதாக கருதப்படுகிறது. மேலும் சபரிமலை தாந்திரிக மற்றும் ஆன்மீக மரபுகளின் சிறப்பை வெளிப்படுத்துகிறது. பகவான் ஐயப்பனின் தபஸ் மற்றும் கோவிலின் தாந்திரிக அமைப்பு பெண்களின் ஆற்றலுடனான சமநிலையை தக்கவைக்க தேவையான முறைகளை பின்பற்றுகிறது. இவை தெய்வீக மரபுகளின் தன்மையை முன்னிறுத்துகின்றன.